இந்த சி வி சண்முகம்னு ஒரு புறம்போக்கு ஒருத்தன். நீ சி வி சண்முகம் ஆரோக்கியமான குடிகாரன் கிடையாது, நீ கம்யூனிட்டி குடிகாரன், கேப் மாதிரி முள்ள மாதிரி லக்காடி பாடூஸ் குடிகாரன். அவங்க ஒரு பழக்கம் உண்டு சி வி சண்முகம் என்னன்னு கேட்டா ராவா குடிச்சிடுவான், குடிச்சிட்டு அப்புறமா தண்ணி குடிச்சிட்டு ஒரு குழு குலுக்குவான், அது உள்ள போய் மிக்ஸ் ஆயிடும். அப்படியே ஸ்டாலின் அவன் இவன் செருப்பு பிஞ்சோட ஒண்ணுதான் பேசுறமாடா வாடா போடான்னு சொல்லிட்டு ஏண்டா பொறுக்கி எச்ச பொறுக்கி நாய டேய் என் கால் செருப்பு தூசிக்கு நான் சமாளிடா. எங்க அண்ணன் உதயநிதி நாளைய தமிழகம் எதிர்காலத்துல அவர் தான் முதலமைச்சர், இப்போ துணை முதலமைச்சர், எதிர்காலத்துல அவர் தான் முதலமைச்சர். அதெல்லாம் நீ பாக்குறது உயிரோடு இருக்கணும், கம்மியா குடி, அழுவா குடி. சி வி சண்முகம் முதலமைச்சரை வந்து ஒரு பொதுக்குழு கூட்டி அவன் இவன் பேசுறானே லவடிக்க பால் அடா செருப்பு பிஞ்சோட அந்த வளர்மதி அடேங்க அப்பா பழையண்டா பழையண்டா. அந்த போதையில அந்த டங்கு ஸ்லிக்கா பதில ராவ சாப்பிட்டனால எய்ட்ஸ் நாயகன் எய்ட்ஸ் நாயகன் எய்ட்ஸ் நாயகன் எடப்பாடியார். Mai Chennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, அதிமுகவின் பொதுக்குழு செயற்குழு சென்னையில நடந்தது. சரி, நடக்கட்டும். அவங்க கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழு நடத்தினாங்க. பொதுக்குழு செயற்குழுன்னு சொன்னா அவங்க கட்சியினுடைய வளர்ச்சி குறித்து, ஆக்கப்பணிகள் குறித்து பேசுவாங்க, எப்படி தேர்தலை சந்திக்கிறதுன்னு பேசுவாங்க. அதெல்லாம் அவங்க கட்சியினோட விஷயம், அதை நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. அதே நேரத்துல அவங்க எதிர்கட்சி நம்ம ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணுவாங்க. ஆமா, அது ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா அவங்க அரசியல் பண்ண முடியாது. ஆளுங்கட்சியே எதிர்த்து கண்டிச்சு தீர்மானங்கள்லாம் போடுவாங்க, அது சகஜம்தான். ஆமா, bjp க்கு சும்மா பேரளவுல கண்டிச்சு தீர்மானம். அதாவது ஒருத்தன் போய் ஒருத்தனை வெட்டுறதுக்கு போனானா கோபமா, அவன் வெட்டினானா, கத்திக்கும் தேய்மானம் இல்லை, கத்தியில சின்ன ரத்தம் இல்லையா. இவன் யாரை வெட்டினானோ அவன் உடம்பு ஒரு கீறல் கூட இல்லையா, சும்மா வெட்டுற மாதிரி நடிச்சானா. அந்த மாதிரி bjp கண்டிக்கிற வகையில ஒன்றிய அரசு ஒரு தீர்மானம் கடுமையா எல்லாத்தையும் கண்டிச்சு. எப்பவுமே எடப்பாடியார் வந்து அவர் வாய் திறந்தா பொய் மட்டும் தான் பேசுவார், உண்மை பேச மாட்டாரு. பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமாளே யாருன்னு கேட்டா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தீர்மானம் போட்டீங்க, அதெல்லாம் ரைட்டு. எடப்பாடியார் ஓஹோன்னு பேசினாரு, இரநூறுலாம் வர முடியாது, நாங்க தான் ஆ ஓன்னு பேசினாரு. ஆஹ் அந்த பக்கம் நம்ம முந்திரி கோட்டை மைண்டோடு ஜெயக்குமார், கே பி முனுசாமி, உதயகுமார், அப்புறம் தமிழ் மகன் ஹுசேன், மூன்று எழுத்து மூன்று எழுத்து மூன்று எழுத்து மூன்று எழுத்துன்னு கூட்டின்னு வந்து எடப்பாடி கிட்ட விட்டாரு. நிறைய பேசினாங்க. ஆஹ் திரு எடப்பாடியாரு ஜெயக்குமார் பேசுறதுக்கெல்லாம் நான் இன்னொரு பதிவுல நான் பேசிடுறேன். நான் சொல்ல ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இப்போ ஆஹ் இந்த சி வி சண்முகம்னு ஒரு புறம்போக்கு ஒருத்தங்கிறான்.
இப்ப Gudiyattam Kumaran பேசினா மட்டும் கோபம் வருது இல்ல உங்களுக்கு? நேரா அவன் எவனாகட்டும் எந்த கட்சினாகட்டும் Gudiyattam Kumaran பேசினா உடனே குடியாத்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எம்எல்ஏ கம்ப்ளைண்ட், எஸ்பி ஆபீஸ்ல எம்எல்ஏ கம்ப்ளைண்ட், சென்னையில கமிஷன் ஆபீஸ்ல எம்எல்ஏ கம்ப்ளைண்ட், அங்கங்க முக்கியமான தலைநகரங்கள்ல தமிழ்நாடு ஃபுல்லா எம்எல்ஏ கம்ப்ளைண்ட். இவன் அப்படி பேசுறான், ஒருமையில பேசுறான், ஒருமையில பேசுறான்னு. நான் எடப்பாடியார கேட்கிறேன், ஏன்னா நீங்க தான் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர், உங்களுக்கு முழு அதிகாரம் இந்த பொதுக்குழுல கொடுத்துருக்காங்க. அது உங்க கட்சி பொதுச் செயலாளர் தான் பொதுக்குழுல கொடுப்பாங்க. அஹ் அதெல்லாம் பின்னால் இன்னொரு பதிவுல பேசிக்கலாம். நான் இந்த பதிவு இல்லாம இன்னொரு பதிவுல எடப்பாடியாருக்கு நான் பேசுறேன். இப்ப அதுல அந்த cv shanmugam பேசினானே, அவன் பேசுனது கரெக்டா? நான் பேசினா எம்எல்ஏ போய் கம்ப்ளைண்ட் தரீங்க. ஒரு முறை இதே cv shanmugam என்ன சொல்றது, அவன் ஃபுல்லா பாண்டிச்சேரி சரக்கை போட்டு, நீ சரக்கு அடிக்க வேணாம் நான் சொல்ல cv shanmugam, நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பேசுவேன். நீ சரக்கு அடிக்க வேணாம் நான் சொல்ல, சரக்கு அடிச்சுட்டு நீ பேசுனீன்னா சரக்கு அடிச்ச மாதிரி தெரியக்கூடாது. அவன் தான் ஆரோக்கியமான குடிகாரன். நீ cv shanmugam ஆரோக்கியமான குடிகாரன் கிடையாது, நீ கம்யூனிட்டி குடிகாரன், கேப் மாதிரி முள்ள மாதிரி லக்காடி பாடூஸ் குடிகாரன்றது நீ கரெக்டா காட்டிடுற. நீ குடிக்கிறது நான் விமர்சனம் பண்ண வரல, யாரு குடிக்கிறதும் நான் விமர்சனம் பண்றது இல்ல. ஆனா எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். நீ ஒரு முறை பேசுன, நான் உன்னை வச்சு செஞ்சேன். ஒரு நாளைக்கு இரநூறு போன் வரும் எனக்கு திண்டிவனத்துல இருந்து, விழுப்புரத்துல இருந்து, இஷ்டத்துக்கு பேசுவாங்க அவங்க கட்சிக்காரன். என் மேல கம்ப்ளைண்ட் அங்கங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. குடியாத்தங்க ஆபீஸ்ல கூட எங்க நகர செயலாளர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு என் மேல, எங்க ஒன்றிய செயலாளர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு என் மேல, ஆச்சுங்களா? எல்லாரும் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவ அமைப்பு செயலாளர், குடியாத்தத்தில் இருக்கிற அமைப்பு செயலாளர் திரு ராமு அவர்கள், குடியாத்த நகர செயலாளர் அண்ணன் ஜே கே என் பழனி அவர்கள், ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எல் எஸ் பொன்ராஜ் அவர்கள், இவங்கெல்லாம் துணை சேர்மன் அருண் முரளி, இவங்கெல்லாம் போய் அப்படியே நூற்றுக்கணக்கான போய் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி குமரன் ஒருமையில பேசுறான்னு. நான் அவங்கள கேட்கிறேன் இப்ப இந்த பதிவுல, நீங்க வந்து தளபதியை பேசுறீங்க, ஆட்சியை பேசுறீங்க, அதி அதிமுக பொதுக்குழுனா பேசுங்க. ஏன்னா எதிர்கட்சி நீங்க பேச்சுதான் ஆகணும், பேச வேணாம்னு நம்ம சொல்லக்கூடாது, பேசுங்க. ஆனா அவன் cv shanmugam பேசுனானே கரெக்டா அது? இப்ப யாரெல்லாம் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க உங்களெல்லாம் நான் கேட்கிறேன், திரு எடப்பாடி அவர்களே கேட்கிறேன். நீ நான் ஆட்சிக்கு வருவேன், நான் தான் இரநூறு ஜெயிப்பேன், நான் தான் நீ வனவாசம் போக போறேன்னெல்லாம் நீ பேசுன, ரைட் ஓகே, நீ அப்படிதான் பேசி ஆகணும். வனவாசத்துல இங்க ஏற்கனவே இருக்கிறீங்க, இதை விட இன்னும் வனவாசம் போக போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. திரு எடப்பாடி அவர்களே இன்னும் வனவாசம் போக போறீங்க. For every action there is an equal and opposite reaction. உங்களுடைய பேச்சுக்கு என் பதில் நான் இன்னும் தனியா பதிவே போடுறேன். ஆனா இவன் cv shanmugam அவன் இவன் பேசுறான் முதலமைச்சரை. டேய் cv shanmugam ஆடாம் கோழி, டேய் உனக்குதான் பேசுறோம்டா, முடியாத குமரன் எப்படி பேசுவான் தெரியல, ஏடா அவங்க ஒரு முதலமைச்சரை பார்த்து அவன் இவன் பேசுற, ஏண்டா புறம்போக்கு நாய, கூட்டணி கட்சி அவனா அமைச்சிருவானா? ஏண்டா உனக்கு தான் பேசுறோமா? ராவா குடிச்சிட்டியா? குடி, நான் குடிக்கவேணாம் நான் சொல்றது இல்ல, ராவா குடிச்சிட்டியா? ஏன்னா உனக்கு தண்ணி பாட்டில குடுத்துனே இருந்தாங்க. அவங்க ஒரு பழக்கம் உண்டு cv shanmugam என்னன்னு கேட்டா ராவா குடிச்சிடுவான், குடிச்சிட்டு அப்புறமா தண்ணி குடிச்சிட்டு ஒரு குழு குலுக்குவான், அது உள்ள போய் மிக்ஸ் ஆயிடும். அப்படியே ஒரு படத்துல வைகை புயல் வடிவேல இருந்து ஒரு பக்கம் ஃபுல்லா ராவா சரக்கு விட்டுடுவாரு, இந்த பக்கம் படத்துல சொல்றேன், படத்துல ஒரு நடிப்பு அப்படியே ஃபுல்லா ராவா சரக்கு குடிச்சிட்டு இந்த பக்கம் ஒரு சோடா ஒண்ணு குடிச்சிட்டு கீழே படுத்து நான் அப்படியே பொற அப்படியே உருண்டுவார். என்னன்னு கேட்டா உள்ள போய் அது மிக்ஸ் ஆயிடும் இல்லைன்னுவார். அந்த மாதிரி உனக்கு நல்லா பேச வரணும் பொதுக்குழுன்னு ராவா போட்டு வந்துட்டான் cv shanmugam. தண்ணி பாட்டில குடுத்துனேங்கிறாங்க, தண்ணி பாட்டில குடிச்சுக்கினே பேசுறான், அவன் இஷ்டத்துக்கு பேசுறான். அவன் இவன் அவன் இவன் ஸ்டாலின் அவன் இவன் செருப்பு பிஞ்சோட அவங்க அம்மால உனக்குதான் பேசுறமாடா வாடா போடான்னு சொல்லிட்டு. ஏண்டா பொறுக்கி எச்ச பொறுக்கி நாய, நீ நீ ராஜ்யசபா எம்பி தானே, நீ எம்எல்ஏ நின்று ஜெயிச்சிருவியா? ஜெயிப்பேடா எம்எல்ஏ நின்னு? நீ எம்எல்ஏ நின்று ஜெயிப்பியா? நான் ஜெயிக்க முடியுமாடா எம்எல்ஏ நின்று அங்க போயிட்டு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் cv shanmugam சொல்றேன், டே உங்க அம்மா டே பேவர்சி நாய நீ தோக்குறடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ தோக்குற. எங்க அண்ணன் உதயநிதி பத்தி பேசுற, முதலமைச்சரை பத்தி அவன் அவன் பேசுற, உங்க அம்மால அவர் கால் செருப்பு தூசிக்கிட்டே, என் கால் செருப்பு தூசிக்கு நான் சமாளிடா, நான் யாரையும் அப்படி அப்படிலாம் பேசல. நீ ஒன்று நாகரிகமா பேசி நீ நீ ஆளுங்கட்சி விமர்சிக்கிறியா விமர்சனம் பண்ணு, முதலமைச்சர் விமர்சனம் பண்ணியா பண்ணு. எங்க அண்ணன் உதயநிதி நாளைய தமிழகம் எதிர்காலத்துல அவர் தான் முதலமைச்சர், இப்போ துணை முதலமைச்சர், எதிர்காலத்துல அவர் தான் முதலமைச்சர். அதெல்லாம் நீ பாக்குறது உயிரோடு இருக்கணும், கம்மியா குடி. cv சண்முகத்தை நான் ஒரு அட்வைஸ் பண்றேன், குடி வேணான்னு சொல்ல. என்ன சொல்றது, குடியெல்லாம் ஒழிக்க முடியாது. நம்ம என்னதான் பேசினாலும் என்னதான் கடை பண்ணாலும் குடிக்கிறவன் குடிச்சினே தான் இருப்பான். இப்ப கடை மூட்டா உனக்கு என்ன cv shanmugam, நீ பாண்டிச்சேரிக்கு போக போற, உனக்கு சாராயம் தான் பிடிக்குதாக என்கிட்ட யாரோ ஒரு தகவல் வந்து சொன்னாங்க. எனக்கு ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்துச்சு, உனக்கு சாராயம் தான் பிடிக்குமா? அது ஏதோ பண்ருட்டி பக்கம் முந்திரி சாராயம் காசுறாங்களாமே, அதான் உனக்கு பிடிக்குமாமே. என்ன என்ன சொல்றது, குடி, ஆனா மிக்சிங் பண்ணி குடுறா நைனா, மிக்சிங் பண்ணி குடி, ராவா குடிக்காத. என்ன சொல்றது, ராவா குடிக்காத. எந்த குடிகாரனை பார்த்தாலும் அவன் மூஞ்சி குடிகார மாதிரி தெரியாது, ஆனா அவங்க அவன் மூஞ்சி பார்த்தா குடிகார மாதிரியே தெரிஞ்சுறான் cv shanmugam. அதனால என்ன பண்ணு, நான் cv shanmugam ஒரு அட்வைஸ் பண்றேன். என்ன சொல்றது, கரெக்டி ஊத்திக்கோ கிளாஸ்ல, மீதி ஃபுல்லா வாட்டர் ஊத்திக்கோ. சுகர் தாடா அவனுக்கு, சுகர் இல்லைன்னா கோக்கு பெப்சி ஊத்திக்கோ. ஆஹ் சுகர் இல்லைன்னா கோக்கு பெப்சி ஊத்திக்கோ, இல்லைன்னா டர்ட்டி ஊத்திக்கோ, மீதி தண்ணி ஊத்திக்கோ. சைடிஷ் சாப்பிடு. நீ நீ சைடிஷே சாப்பிடுறது தெரியாம அங்க கூட பார்த்தேன் பிரியாணி தவளை தான் தின்னடா cv சண்முகனே. அதாவது ஒண்ணு சொல்லிட்டடா cv shanmugam, நிறைய குடிச்சா சாப்பிட முடியாது, கேஸ்ட்ரிக் ஆயிடும், அசிட்டிக் ஆயிடும், சாப்பிட முடியாது. அதனால அழுவா குடி, கம்மியா ஊத்திக்கோ, தண்ணி நிறைய ஊத்திக்கோ, சுகர் இல்லைன்னா ஜூஸ் ஊத்திக்கோ. என்ன ஊத்திக்கின்னு நல்லா mutton chicken cucumber side dish சேர்த்துக்கோ, அப்போ உடம்பு நல்லா இருக்கும். ஏன் உங்க உடம்பு நல்லா இருக்கணும்னு ஏன் உனக்கு இப்படி அட்வைஸ் பண்ணணும்னா, நீ இன்னொரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் உயிரோடு இரு. ஏன்னா எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டு முதலமைச்சர் போது அதை நீ பார்க்கணும்.
அதுக்கு நீ உயிரோட இருக்கணும். நீ குச்சி புட்டு செத்து புட்டுனா என்ன பண்றது? ஆஹ் அதனால உனக்கு தான் பேச சொல்லணும்னு நினைக்காதடா. இதெல்லாம் பார்த்தா என் கட்சியில என்ன திட்டுவாங்க, ஏன் இப்படி எல்லாம் பேசி நிக்கிற நீ சொல்லிட்டு. வேற எப்படி பேச சொல்றாங்க, வேற எப்படி அவனை பேச சொல்றீங்க? நான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்கள் யாரெல்லாம் இப்படி பேசாத நீ கண்டிக்கிறீங்களா நான் அவங்களுக்கு கேட்கிறேன். அவன் முதலமைச்சரை பார்த்துட்டு அவன் ஏவன் சொல்லி பேசுறான்னா அவனை வேற எப்படிங்க பேச சொல்றீங்க? ஜெயலலிதா முதலமைச்சர் இருக்கும்போது இதே Gudiyattam Kumaran ஐயா வெற்றி கொண்டானோடு இருபத்தைந்து ஆண்டுகள் பயணித்திருக்கிறேன். ஆயிரக்கணக்கான பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், பொதுக்கூட்டம், கருத்தரங்கத்தில பேசியிருக்கிறேன், தெருமுனை கூட்டங்களிலே பேசியிருக்கிறேன், பல்வேறு மாநாடுகளிலே பேசியிருக்கிறேன். ஜெயலலிதா ஒருமையில பேசியதுண்டா? ஜெயலலிதா ஒருமையில பேசியதுண்டா? அந்த அம்மையார் ஜெயலலிதா தான் சொல்லுவோம், செல்வி ஜெயலலிதா தான் சொல்லுவோம். அதுக்கே எங்க மேல எத்தனை வழக்கு? தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை கோர்ட்லயும் ஐயா வெற்றி கொண்டான் மீது வழக்கு. அவர் மீது வழக்கு போடும் போது அவர் கூட பேசுற இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் கோவி செழியன், மாண்புமிகு அண்ணன் கோவி செழியன், அவரோடு இருபத்தைந்து ஆண்டு காலம் பயணித்தவன். இன்னைக்கு அவர் மிகப்பெரிய அமைச்சர். இது வரைக்கும் நாங்க அவர் இன்னும் பார்க்கறதும் இல்லை, போன்ல பேசுறதோட சரி. நாங்கெல்லாம் அவர் கூட இருந்தவங்க. ஆயிரம் ரூபாய் வழி செலவு, நான் சொல்றது இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால ஆயிரம் ரூபாய் வழி செலவு சென்னையில. அண்ணன் கோவி செழியனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அந்த கவர்ல இருந்து எடுத்து என்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் கொடுப்பார். அவர் ஐநூறு தான் எடுத்துக்குவார், என்கிட்ட ஐநூறு ரூபாய் கொடுத்து ஊருக்கு போ தம்பின்னுவாரு. அன்னையில இருந்து அண்ணன் கோவி செழியனோட நாங்கெல்லாம் பழகுறோம். அவர் டிவிஎஸ் சாப்ல வருவார் அப்போ கூட்டத்துக்கு, வக்கீல், புதுப்பேட்டையில அவர் ஆபீஸ். நானு, சைதை சாதிக்கு, கந்திலி கரிகாலன், எங்களுக்கெல்லாம் சீனியர். எப்படி பேசணும் எனக்கு கத்துக் கொடுத்தார் அண்ணன் ஈரோடு இறைவன். எம்எல்ஏவா இருந்த நெல்லிக்குப்பம் புகழேந்தி, முன்னோடி அண்ணன் தஞ்சை கூத்தரசன், அக்கா புதுக்கோட்டை விஜயா, அதன் பிறகு நண்பர் கரூர் முரளி, சேலம் சுஜாதா, நாங்கெல்லாம் ஐயா வெற்றிகுண்டானுடைய பட்டிமன்றத்துல பயணித்தவங்க. அவர் மீது கேஸ் போடும்போது எங்க மேல கேஸ் போடுவாங்கங்க, கோர்ட்டு கோர்ட்டா போவோம். இத்தனைக்கு ஜெயலலிதா ஒருமையெல்லாம் நான் அவர் பேசுவார், நான் பேசுனது இல்லை. நான் பேசினா அவர் என்ன திட்டுவார், என் வயசுக்கு நான் பேசலாம், நீ ஏன் பேசணும், என்ன சாதிக்கலாம் திட்டுவார், நீ எல்லாம் நீ பேசக்கூடாதுன்னு சொல்லி சைதை சாதிக்க சொல்றேன். ஆனா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் ஒரு தனி லைன், அவர் எங்க கூட வரல, பட் அவர் அப்போது வந்து ஃபீல்ட்ல இருக்கார். சோ எங்க மீது அத்தனை வழக்கு வரும். ஆனா உங்க மேல ஒரு வழக்கு இன்னும் போடலையே, ஏதோ ஒன்று ரெண்டு போட்டாங்க, மற்ற ஒண்ணெல்லாம் விடலாமா? இப்போ நாங்க அப்படி பேச நாங்க பேசல. ஆனா இவன் cv shanmugam முதலமைச்சரை வந்து ஒரு பொதுக்குழு கூட்டி அவன் இவன் பேசுறானே, லவடிக்க பால் அட செருப்பு பிஞ்சோட. உங்க வீட்டுல டிரைவர் யாரை தள்ளு போனான் தெரியும்? அந்த மேட்டர் கரெக்டா? உங்க வீட்டுல குடும்ப விஷயத்துல பேசக்கூடாதுன்னு பாக்கண்டாங்க. உங்க வீட்டுல யாரு டிரைவரோட கனெக்ஷன் இந்த பிரச்சனை ஆச்சே? நீ குச்சி போட்டு மல்லாக்கு பாத்துக்கினா என்ன பண்ணுவாங்க? உன் குச்சி போட்டு போதையில என்ன சொல்றது, குச்சா கூட அவன் வேலையை அவன் பார்த்தாகணும். குச்சா கூட ஐயோ உங்களுக்கு விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி எனக்கு மண்டை குழையும் போதுங்க. நான் சொல்றது புரியுதா? எவ்வளவு குச்சாலும் அவன் டியூட்டில அவங்க கரெக்டாக எத்தனை பேர் இருக்கிறாங்க, நைட் ஆனா சரக்கு போட்டு போறாங்க, அவங்க டியூட்டி கரெக்டாகுது, வருஷம் வருஷம் குழந்தை பத்தினே இருக்கிறாங்க. இவன் குச்சி போட்டு சின்ன வயசு தான், இவன் குச்சி போட்டு மல்லாக்க பாத்துக்கினா என்னத்துங்க நான் பேசுறது, என்னங்க பண்றது விடுங்க. அதனால என்ன சொல்றது, பார்த்து பேசு. ஒரு முதலமைச்சர் அவருக்கும் உனக்கு என்னடா ஈக்குவல்? அவர் ஐம்பது வருஷம் உழைச்சிருக்காரா சசி. டேய் சண்முகா, அவரு உழைச்சிருக்காரு, தலைவர் தளபதி உழைச்சிருக்காரு. பதினாலு வயசுல அரசியலுக்கு வந்தாரா? பதினாலு வயசுல அரசியலுக்கு வந்தாரு. கலைஞர் அவரு நீ அரசியலுக்கு வான்னு சொல்ல போய் படி என்னாரு. எத்தனை எத்தனை பாடுஸ் உங்களுக்கு தெரியும். தளபதியை பத்தி உங்க பொதுக்குழுல பேசுனீங்களே, அந்த வளர்மதி அடேங்க அப்பா பழைய அண்டா பழைய அண்டா, ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னால் அண்டா, பெரிய அண்டா, செம அடி வாங்கிக்குது. அந்த அண்டாவே பார் எவ்வளவு காஞ்சி போயிடனா இருப்பானுங்க. அந்த அடி அடிச்சு அந்த அண்டா பேசும்போது வாய் எடப்பாடியார் புரட்சி தமிழன் எடப்பாடியார் ஆ ஆ ஆ ஆ வளர்மதி வாய் திறக்கும் போது அலிபாபா நாற்பத்தி ரெண்டு திருடர்கள் படத்துல எம்ஜிஆர் அண்டாக்கா கசம் அபுக்கா உசும் திறந்து விட்ட சிசி என்ன போது அந்த போக தரல மாதிரி ஆ ஓ ஆ ஓ ஆ ஓ வளர்மதி வாய் தந்து தந்து அது ஒரு பக்கம் பேசுனா cv shanmugam அத்தையே பாக்குறான், ஒரு பக்கம் ஜெயக்குமார் பாக்குறான். ஏண்டா உங்களுக்கு ரசனையே இல்லை, ஏண்டா இந்த மாதிரி கேப் மாதிரி பாடூஸ் பசங்க நீங்க, நான் இவ்வளோ இவ்வளோ நான் இந்த மாதிரி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அவன் நீ முதலமைச்சர் பேசு, என்ன ஆனாலும் பேசு. திரு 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 ஸ்டாலின் ஆரம்பிச்சுட்டு அவன் இவன் பேச அவனே கூட்டணி முடிச்சிடுவான். டேய் ஏண்டா ஆண்மை இல்ல, ஆண்மை உள்ள தலைவன் எடப்பாடியார்னு பேசுனீங்கல்ல, ஆண்மை உள்ள தலைவர் எடப்பாடியார், புரட்சி தமிழன் எடப்பாடியார். அவன் என்ன பண்றான் cv shanmugam, நான் தான் சொல்றேன், அதை மிக்சிங் பண்ணிட்டு பேசினா டங் ஸ்லிப் ஆகாது, வார்த்தை தடமாற்றங்கள் வராது. மிக்சிங் இல்லாத ராவா இவன் சாப்பிட்டு பேசும்போது ஒரு புல்லு மைக்கு முன்னால பேசினா எப்படி இருக்கும்? உங்க வார்த்தை அப்படியே தான் பேசினான். எழுச்சி எழுச்சின்றதுக்கு எழுச்சி நாயகன் எடப்பாடியார் அப்படி சொல்லணும் இல்லை. இவன் என்ன பண்ணிட்டான், அந்த போதையில அந்த டங்கு ஸ்லிப் ஆகுதுல ராவா சாப்பிட்டனால எய்ட்ஸ் நாயகன் எய்ட்ஸ் நாயகன் எய்ட்ஸ் நாயகன் எடப்பாடியார் எய்ட்ஸ் கூட்டம். ஆனா அதிமுக பூரா பொதுக்குழு சேர்த்து எல்லாரையும் பார்த்து எய்ட்ஸ் கூட்டம்ட்டான், எல்லாரையும் சொல்லிட்டான் எய்ட்ஸ் கூட்டம் எய்ட்ஸ் கூட்டம் எய்ட்ஸ் கூட்டம். கூட்டணி பார் எப்படி அமைய போகுது, போன தேர்தல பார், நாங்கெல்லாம் தொகுதி பங்கீடு முடிஞ்ச பிறகு கூட்டணி எங்கள்கிட்ட வருவாங்க, எங்கள்கிட்ட வந்தாங்க. அம்மா இருக்கும்போது கூட்டணி எங்கள்கிட்ட வந்தாங்க, எங்களா கூட்டணி நாங்க ஆச்சு கூட்டணி ஒண்ணா ஒரு மயிறு லவடா ஒருத்தன் கூட வரமாட்டான், கூட்டம் யாரும் வரமாட்டாங்க. இப்ப இருக்கிற திமுக இருக்கிற கூட்டணி எல்லாம் இதை விட பாதுகாப்பான இடம் அவங்களுக்கு எதுவும் இல்லை. அவங்களுக்கு மரியாதை, ஒரு அந்தஸ்து, ஒரு அந்தஸ்து. போ அந்த ஒருத்தன் கூத்தாடி ஒருத்தன் கிளப்பின்னு போய்க்கிறான் பார், நீ உன் ரேஞ்சுக்கு பாண்டிச்சேரி சரக்கு சாப்பிடுற cv shanmugam, அவர் ரேஞ்சுக்கு அவன் சாப்பிடுறது சரக்கே ஒரு ஒரு லிட்டரு ஒரு லட்சம் ரூபா ஆகும் நடிகர் விஜய் சாப்பிடுறது. ஏன்னா அவன்கிட்ட போய் ஒரு கட்டிங் வாங்கி சாப்பிட்டு போடுறான். டேய் cv shanmugam அவன் உன்னை கிளப்பி கூட்டின்னு போனான் பார், திருச்சான்னு சொல்லி ஒருத்தன் கோவா கோவா போயிட்டு வந்தான் பார். என்ன அவனுக்கிட்ட ஏதோ நீங்க அப்ளிகேஷன் கொடுக்குற மாதிரி இருக்குது, வேற வழி இல்லை, நீயாவது வா, ரெண்டு பேரு எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு போடணும்னு ஏதோ நீங்க பேசுற மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த பக்கம் அந்த தைலாபுரம் தோட்டம் அவர்கிட்ட அவருக்கு நல்ல பொட்டி கொடுத்தீங்கன்னா நானே உங்களுக்கு கூட்டணி அமைச்சு தரேன். cv shanmugam உங்க அத்தா உங்க அம்மா டே குடிக்காரனாயா அவனை உனக்கு நானே கூட்டணி அமைச்சு தரேன். அவருக்கு எதனா ஒரு நல்ல சூட்கேஸ் கொடுத்தீங்கன்னா அவர் பெரியவர் வந்துருவார். அவங்களுக்கு கொள்கைலாம் முக்கியம் கிடையாது, அவங்களுக்கு பணம். அப்புறம் ஏதோ ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறாங்க, அதெல்லாம் கூட இல்லை, சும்மா சொல்றாங்க, பணம் கொடுத்தா வந்துருவாங்க. அதனால நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி திமுக வந்து ஒரு கட்சி மட்டும் வராதுடா.
என்ன சொல்றது, திமுக இருந்து டே சி வி சண்முகா வார்த்தா, திமுக இருந்து ஒரு கட்சி கூட உங்ககிட்ட வராது. காங்கிரஸ் உங்ககிட்ட வந்துருமா? எழுச்சி தமிழர் ஆனா தொல் திருமாவளவன் உங்ககிட்ட வருவாரா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், கொள்கை உள்ள கட்சிகள் திமுக விட்டு அவங்க வருவாங்களா? நாங்க ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள்கிட்ட வருவாங்களா? உங்கள்கிட்ட வருவாங்களா? இந்திய யூனியன் முஸ்லீம் உங்கள்கிட்ட வருவாங்களா? இந்திய யூனியன் முஸ்லீம் உங்கள்கிட்ட வருவாங்களா? ஜபருல்லா உங்கள்கிட்ட வருவாங்களா? கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகம் உங்கள்கிட்ட வருவாரா? சொல்லு, வருவாங்களா? ஏதோ அந்த வேல்முருகன் தான் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் ஜர்க்கு ஷேக் கொடுத்துருக்கிறாரு. அவர் தான் ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படி போயின்னு வந்துருக்கிறாரு. பட் அதை நான் விமர்சனம் பண்ணல, அதை விமர்சனம் பண்ணக்கூடாது. அவர் இப்ப இப்படி பேசுறாரு, தேர்தல் நேரத்துல சரியா போலாம். அவரு வேல்முருகன் பேசுறாருன்னா, அண்ணன் வேல்முருகன் பேசுறாருன்னா, அந்த ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னு அவங்க அரசியல் பண்ணி ஏமாத்தினுக்கிறாங்க. அதை இவரும் கேட்டு அரசு எதிர்க்காம இருந்தா சைலண்ட் ஆகிறாருன்னா அவரை குறை சொல்லுவாங்க. அதனால ஏதோ ஒண்ணு அவர் பேசிட்டு இருக்காரு. சோ எனவே வாக்கு வங்கி உள்ள கட்சி நான் சொன்னது இதெல்லாம். இதுல இருந்து ஒரு கட்சி வந்துட்டேன்டா அவங்ககிட்ட, சி வி சண்முகா. டேய், இதுல இருந்து ஒரு கட்சி நீ கூப்பிட்டுறா சி வி சண்முகா. டேய் சி வி சண்முகா, நீ திமுக கூட்டணியில இருந்து நான் சொல்றேன் இந்த கட்சியில என்ன சொல்றது, நான் திமுக கூட்டணியில நான் சொல்ற கட்சி பாரு, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், மதிமுக, கொங்கு நாடு மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அண்ணன் ஜபுரானுடைய அந்த இயக்கம். இதுல ஏதாவது ஒரு கட்சி சி வி சண்முகன் நீ உன் பக்கம் கூப்பிட்டுக்கடா, ஏதாவது ஒரு கட்சியை மட்டும் கூப்பிட்டுக்கடா, உனக்கு ஒரு ஃபுல்லு ரெமி மார்டின்னு, ஒரு ஃபுல்லு வேட் சிக்ஸ்டி நைனு, ரெண்டு பிஸ்லரி பாட்டிலு, ரெண்டு கண்ணாடி கிளாஸு, உனக்கு பிடிச்ச நாலு எலுமிச்சை ஊறுகாய் வாங்கிக்கின்னு நானே நேரா திண்டிவனத்துக்கு நான் திண்டிவனத்துக்கு வரேன், விழுப்புரத்துக்கு நான் விழுப்புரத்துக்கு வரேன், இல்லை நீ பாண்டிச்சேரியில போய் தங்குவே அங்க நான் அங்க வரேன், நீ எங்க சொல்ற அங்க வரேன், நீ முள்ளுச்சொல்ல உட்காந்து தான் குடிப்பியாமே உங்க அம்மா தான். டேய் சி வி சண்முகம், நீ முள்ளுச்சொல்ல உட்காந்து தான் குடிக்குவாமே, அங்கே கூட நான் வரேன்டா, ஒரே ஒரு கட்சி கூப்பிட்டுக்கடா. ஏண்டா டேய், அவர் உதயநிதி பத்தி பேசுற, டேய் கருவலே தியாகிடா. டேய் உங்க அத்தா சி வி சண்முகம் பக்காவளி உங்க அம்மாளா, டேய் எங்க அண்ணன் உதயநிதி பத்தி பேசுறிய, பிறந்து வளர்ந்து ஒரு இருபது வயசான பிறகு களத்திற்கு வந்து அவர் ஒரு தியாகியோ ஒரு போராளியோன்னு சொல்ல முடியாது. கருவிலே தன் தாயின் கருவில் ஆணாக கருத்தரித்தாரே, கருவிலே சிசு கருவிலே அவர் போராளிடா, கருவிலே தியாகிடா. அவங்க அப்பாவை பார்க்கறதுக்கு அவர் போகும்போது ஜெயிலுக்கு அவங்க அம்மா போங்க, அவங்க எங்க அண்ணி போனாங்கல்ல, எங்க தலைவர் தளபதியை சென்னை அப்ப பழைய jail government hospital railway station எதிர்க்கா, அங்க சென்ட்ரல் ஜெயில போய் எங்க அண்ணி பார்க்கும்போது முழுகாம இருக்கிறார். உள்ள எங்க அண்ணன் உதயநிதி. தன் தாய் அண்ணன் உதயநிதியை எங்கள் அண்ணி கருவிலே சுமந்து கொண்டு சிறைக்கு செல்கிறார் தளபதியை பார்ப்பதற்கு. அந்த போராளியை, அந்த மிசாவை மிரள வைத்த அந்த தலைவன் தளபதியை பார்ப்பதற்கு, அந்த போராளியை பார்ப்பதற்கு அண்ணி அவர்கள் அந்த போராளியினுடைய வாரிசை வயிற்றில் வைத்துக் கொண்டு செல்கிறார் என்று சொன்னால் கருவிலே எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு போராளி.
இதை நீ பார்க்கும்போது என்ன கண்டிஷன் இருப்பேன்னு தெரியல எனக்கு. ஏன் நீ அவ்வளவு போதாயிடுற? இது இப்படிலாம் யாரும் பேச மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்தா என் கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள்லாம் கூட என்னை விமர்சனம் பண்ணுவாங்க. பரவாயில்ல, பேசலாம், நம்ம லாங்குவேஜ் நம்ம பேசிக்குவோம். ஏன் அவ்வளவு போதாயிரடா cv shanmugam? அப்படிலாம் தப்பு. என்ன சொல்றது, அழுவா குடி, என்ன சொல்றது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, மிக்சிங் கரெக்டா பண்ணிக்கோ. இன்னைக்கு நான் காலைல பார்த்தேன் நீ பேசும்போது அப்படி பெதற. நீ பேசிட்டு போனோம்னா மைண்டோட சிந்து பிந்து விந்து ஜெயக்குமார் அந்த டிக்கா தலைவன் பிரியாகரோட தலைவன் அந்த ஆள் வந்து என்ன சொல்றேன்னா, ஜெயக்குமார் அளவுக்கு என்னால ஃபாஸ்டா பேச முடியாதுன்றார். அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இவனை மாதிரி நம்மளால சரக்கு போட்டெல்லாம் பேச முடியாது. ஏன்னா அந்த ஆளு சரக்கு போடுறது இல்லை, அவரு போடுறதெல்லாம் வேற, ஜெயக்குமார் போடுறதெல்லாம் வேற. அப்புறமா அது கரு உண்டாகும், ஆபாசம் பண்ணும், மைண்ட் எடுக்கிற சொல்ல. அவரு சரக்கு போடுறது இல்லை, அவர் போடுறதெல்லாம் வேற, அவர் போடுற சரக்கு வேற. நீ இந்த மாதிரி சரக்கு போட்டு உன்ன மாதிரி என்னால ஃபாஸ்டா பேச முடியாது சொல்லிட்டு தான் ஜெயக்குமார் பேச்சை ஸ்டார்ட் பண்ணாரு. அதனால நான் ஜெயக்குமார் சொல்றேன், இவனுக்கு சொல்றேன், நம்ம சண்முகத்துக்கு சொல்றேன், என்ன சொல்றது. அதனால நான் என்ன சொல்றேன், அது மாதிரி நான் நல்லதுதான் சொல்றேன், உனக்கு கெட்டது சொல்ல. என்ன சொல்றது, காலையில இப்ப இந்த ஒன்பது மணிக்கு குடிக்கிற அவ்வளவு குடிக்காத. ஆஹ் உன்னை நான் அட்வைஸ் பண்றேன், நான் உனக்கு வாத்தியார் மாதிரி. ஒன்பது மணிக்கு குடிக்காத, மத்தியானமா ரெண்டு மணிக்கு ஒரு ரெண்டு கட்டிங் மூணு கட்டிங் போடு. அவர் ரிச்சான சரக்கு சாப்பிட்றாடே, உங்க ஆத்தா உங்க அம்மால ஏன்டாடியே போய் போய் மானிட்டர் டாக்டர் ஸ்பெஷல்லாம் ஏன்டா சாப்பிட்றாடி, அதெல்லாம் மஞ்சள் காமலோட சாப்பிட்டா என்ன சொல்றது. ஆஹ் அது சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்துரு, நல்லா சாப்பிட்டு தயிர் சாதம் சாப்பிடுவோம், நல்லா இறங்கிடும். சரக்கு சாப்பிட்டா கூட தயிர் சாப்பிட்டு சாப்பிட்டு நைட் ஆனா ஒரு குவார்டர் போடுறா டெய்னு, அதிகமெல்லாம் போடாதா. இந்த நடராத்திரிலாம் எந்திரிக்கிறியாமே, நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தலைவலிக்கு சரக்கு சாப்பிட்றியாமே. ஆஹ் தலைவலி வந்தா என்ன பண்ண தெரியுமாடா, நல்லா சுடு தண்ணியில எலுமிச்சை பழம் புளிச்சுட்டு உப்பு போட்டு கலந்து குடிச்சு. ஆத்தா இப்படி எல்லாம் பேசுறது எனக்கு அசிங்கம் தான். ஆனா அவங்க அத்தா அவங்க அம்மால உன்ன பேசலாம், அவன் பேசுற இவன் பேசுற, எதுக்குடா நீ எல்லாம் ஈக்குவல் திமுக? டேய் எதுக்குடா ஈக்குவல்? ஒருத்த கண்டவனுக்கு பிறந்தவன், நான் சொன்ன அந்த ஆடு மாடு பிறந்தவன, விருந்தாளிக்கு பிறந்தவன, அடி உங்க அம்மால எவ்வளவு பெரிய தலைவன், ஐம்பது வருஷம் உழைச்ச ஒரு தலைவன். உங்க அம்மா ஜெயலலிதா கண்ணிலே விரல விட்டு ஆட்டினவர். ஏன்னா சர்க்காரிய கமிஷன் பத்தி பேசுறீங்க. ஏண்டா சர்க்காரிய கமிஷன், சர்க்காரிய கமிஷன், ஸ்டாலின் கமிஷன் போடுவோம், புடுங்குவீங்க நக்குவீங்க. வார்த்தா ஸ்டாலின் கமிஷன், சர்க்காரி சர்க்காரிய கமிஷன் போட்டு, ஆனா எங்க தலைவர் கலைஞர் மீது சர்க்காரிய கமிஷன் போட்டு எங்க தலைவர் கலைஞரை கைது பண்ணாங்களாடா? சர்க்காரிய கமிஷன் போட்டு அது ஒரு பொய்யான கேஸ். எப்படி டூஜி ஒரு பொய்யான கேஸ் போட்டு ஆனா ராஜா வெளியே வந்தார குற்றமற்றவன்னு, அது சர்க்காரிய கமிஷன். நான் சர்க்காரிய கமிஷன் கலைஞர் தண்டிக்கப்பட்டாரா? தண்டிக்கப்பட்டாராடா? நீ அவர் ஜெயிலுக்கு போயிருக்கலாம், அவரை பழிவாங்க ஜெயில வச்சிருக்கலாம். அந்த வழக்கில் தலைவர் கலைஞர் தண்டிக்கப்பட்டு ஒரு நான்கு வருடங்கள் ஐந்து வருடங்கள் தேர்தலில் நிற்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. தண்டிக்க எந்த சர்க்காரிய பேர்ல கமிஷன் போட்டீங்களோ அந்த சர்க்காரே அந்த கமிஷனை கழிச்சுட்டு போயிட்டு அந்த பொய்யான கமிஷன் தானே. அப்புறம் என்ன ஊம்பு குடங்கத்தோட நக்கத்து சப்பத்தோட சர்க்காரிய கமிஷன் பத்தி பேசுறீங்க. டேய், ஊழலை பத்தி பேசுறது உங்களுக்கு தகுதிக்குதா? உங்க பின்னால் உங்க அம்மா ஜெயலலிதா படம் செல்ல அதிமுக தொண்டர்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாதுடா, நம்பியார் செல்வி ஜெயலலிதா குறித்து பேசுறேன் என்று சொல்லி அவனுங்க பேசுறதுனால நான் பேசுறேன். ஆஹ் உங்க அம்மா ஜெயலலிதா ஒரு முறைக்கு ரெண்டு முறை முதலமைச்சர் இருக்கும் பொழுது சிறை தண்டனை பெற்றவர். அதை ஏன்டா மறைக்கிற? நீ ஏன்டா ஊழலை பத்தி பேசுறடே? உங்க ஆத்தா cv shanmugam குடிகார அவனை ஓடி, நீ என்னடா பேசுறது?
அம்மையார் செல்வி ஜெயலலிதா, நீ கலைஞரை பத்தி பேசுறதுனால நான் பேசுறேன். நூறு கருணாநிதி வந்தாலும் எங்களால் எதுவும் செய்ய முடியாதுன்னு அவங்க வார்த்தா நூறு ஜெயலலிதா வரட்டா, அவங்க அம்மா இடையே cv shanmugam நூறு ஜெயலலிதா வரட்டண்டா, நூறு ஜெயலலிதா வரட்டண்டா, நீ எம்எல்ஏ ஜெயிக்கலடா. நீ ஆட்சிக்கு வரான்றது அப்பாற்பட்ட சமாச்சாரம். எதிர்கட்சி நீங்க வருவீங்களான்ற சந்தேகம் ஏடிஎம்கே. நீங்க இவ்வளவு பேசுறதுனால நான் சொல்றேன், நூறு கருணாநிதி வந்தாலும் எத்தனை கருணாநிதி வந்தாலும் அவரை பத்தி நீ பேசுறல, டேய் பிளாக் ஷர்ட் குடிக்கிற பேவர்சி நாய, மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா எந்திரிச்சு வந்து நூறு ஜெயலலிதா வரட்டண்டா. ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட எந்திரிச்சு வரட்டண்டா, நீங்க அடுத்த முறை ஆட்சிக்கு இல்லடா. இருநூறு தொகுதி திமுக ஜெயிக்குதுடா. டே வாத்தா cv shanmugam, நீ தொகுதி முழுக்க ஆளு ஒரு புல்லு சரக்கு தினமும் வாங்கி கொடுறான், நீ ஜெயிக்கலடா. அடுத்த முறை ஏடிஎம்கே எம்எல்ஏ இல்லடா, ராஜ்யசபை கூட முடிஞ்சு போச்சுடா. பாக்கலாமா? அதனால தலைவரை பத்தி பேசுறது, கருணாநிதி வந்தா முடியாதுன்றது, நீ வந்து அவன் இவன் பேசுறீ ஒரு முதலமைச்சரை, அவனே கூட்டணி நம்ம கிட்ட அமைச்சிருவான். அவன் பேசுறதுங்க, அவன் பேசுறத நான் சொல்றேன். Maichennai three sixty YouTube channel நேர்களே, என் மேல கோச்சிக்காதீங்க. அவன் இந்த மாதிரி அவன் இவன் என் தலைவனை பேசுறதுனால தான் எனக்கு யாரு கோவம் வருதோ இல்லையோ, நான் ஒன்றும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு இங்க இல்லை. நான் என்ன நிலைமையில இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், நான் என்ன நிலைமையில இருக்கிறது உங்களுக்கு தெரியுங்க. ஆனா நான் எங்க அப்பனுக்கு மட்டும்தான் பிறந்தேன், எங்க அப்பனுக்கு பிறந்தவன் திமுக. என் உடம்புல ஓடுற ரத்தம் செருப்பால் அடிச்சாலும் என் கட்சி, என் தலைவனை யாரு பேசினாலும் நான் விடமாட்டேன். அது இவன் சி வி சண்முகமா இருக்கட்டும், இல்ல டாக்டர் ராமதாஸா இருக்கட்டும், இல்ல அன்புமணி ஆகட்டும், இல்ல ஒருத்தன் புதுசா த்ரிஷாவை கிளப்பின்னு போய் கிளப்பி நாங்க அங்க சுத்தி இருக்கிறானே விஜய், அவனாகட்டும் எவனா இருக்கட்டும், நான் போய் ஒன்னும் எலெக்ஷன் நிக்க தேவையில்லை. எனக்கு ஒன்னும் ராமதாஸ் ஆதரவோ, அன்புமணி ஆதரவோ, பாட்டாளி மக்களுக்கு ஆதரவோ, இல்ல அதிமுக யாருடைய ஆதரவோ, இல்ல விஜய் கட்சியில யாருடைய ஆதரவோ எனக்கு தேவை. நான் ஒன்னும் எலெக்ஷன் நிக்க போறதில்ல. நான் இந்த கட்சியில வார்டு மெம்பரா கூட வர போறதில்ல. சாவுற வரைக்கும் இப்படி பேசினே செத்துற வண்டி தான். அதனால என் தலைவன் தளபதி நான் விமர்சனம் பண்ண வேணாம்னு சொல்ல வர்றேன். விமர்சனங்கள் அவரே விமர்சனத்தை ஏற்கக்கூடியவர் தான். அவன் இவன் பேசுற அட்டா வாடா. ஓ சி வி சண்முகா, எவ்வளவு குடிச்சாலும் செயல் பண்ணுண்டா சண்முகா, எவ்வளவு குடித்தாலும் சும்மா கன்னு நிக்கணும். எவ்வளவு குடிச்சாலும் செயல் பண்ணும். பார்த்தா குச்சி குட்டி மலா கொடுத்துறியே, ஒன்னும் பெரிய வயசு ஆகலையே உனக்கு. ஃப்ரம் பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா ஏமி பண்ணி எதுவும் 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 இல்லையாமே. ஒரு விஸ்கி, பிராந்தி, குவார்டர், ஜின்னு, சாராயம், கல்லு, பீரு, வைனு உக்காந்து இதே குடிச்சுட்டு தான் அப்புறமா எங்கேருந்து உனக்கு நீ பொதுக்குழுல பேசும்போது எழுச்சி பெறணும், எங்கேருந்து எழுச்சி பெறதா கர்மம். இதெல்லாம் வேற பேசிட்டு எனக்கு ரொம்ப கூச்சமாக சாமி டேய். அதனால நான் சொன்னா சொல்றேன், அளவா குடி, எனர்ஜியா குடி, சைடி சாப்பிடு. என்ன அதனால இனிமே ராவா குடிச்சிட்டு பேசினா தான் இந்த மாதிரிலாம் பேசிடுறேன். ஒரு சில மேடையில் நல்லா பேசுற, அப்ப நீ என்ன பண்றேன்னா கரெக்டா உனக்கு எவனை ஊத்தி விடுவான், கரெக்டா ஊத்தி விடுவான். குடிச்சிட்டு ஏதோ ரெண்டு வடை கிட்ட சாப்பிட்றா, அப்ப நீ போதும் உனக்கு அதிகமா ஏறதுல. அதனால இனிமே தளபதி அவன் இவன் பேசணும்னு வச்சுக்கோ, அவங்க வீடு தெரிந்து செருப்பு அடிப்போம். பாடு பரம்போக்கு எச்ச போரிக்கு குடிகார நாய போடா, குடிகார வீட்டுல போட்டு குடும்பம் நடத்துறா. வணக்கம், நாளை இன்னொரு பதிவுகளை சந்திக்கிறேன்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு.
பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பேசும் பார்க்கும்பொழுது தான் இவருடைய